ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. இது வரைக்கும் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. வாழ்க்கையில் பொதுவாகவே நம்ம வந்து நம்மளுக்கு சின்னவங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ ஏதாவது ஒரு advice கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு சிலருக்கு நம்ம கொடுக்குற advice வந்து பிடிச்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து இவங்க யார் நமக்கு advice பண்ணுறது அப்படின்னு தவிர்த்து போயிருக்கலாம். அதை வச்சு தான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அதாவது ஒரு 8 வயசு பையங்க கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டானா, மறுபடியும் இன்னொன்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டானா. அதை கடையில் பார்த்துட்டு இருந்த ஒரு நடுத்தர வயதான அம்மா வந்து, தம்பி இவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றியே, சளி பிடிக்கும், ஏதோ ஒன்று சாப்பிட்டேன் நான் பார்த்தேன், அதிகமாக சாப்பிட்றியே வாங்கி வாங்கி அப்படின்னு, இது உடம்புக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பையன் சொன்னானா, எங்கள் பாட்டி 102 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐஸ்கிரீமை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருந்தானாம். அப்போ அந்த நடுத்தர வயது பெண்மணின்னு சொன்ன இல்லைங்களா, அவங்க கேட்டாங்க, ஓ அப்படியாப்பா, உங்க பாட்டி 102 வயசு வரைக்கும் இருந்தாங்களா, வெரி குட், ரொம்ப நல்லது, பாரு அவங்களாம் நல்லா உடம்ப காப்பாற்றிட்டு இருக்காங்க, அதனால தான் அவங்க 102 வயசு வரைக்கும் உயிரோடு இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த பையன்கிட்ட. அதுக்கு அவன் அந்த பையன் சொன்னானா, அவங்க வந்து உடம்ப நல்லா பார்த்துக்கினாங்க, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிடாம பார்த்துக்கிருந்தால 102 வயசு வரைக்கும் வாழல, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில மூக்க நுழைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி அவங்க வேற யாரோட வாழ்க்கையிலையும் மூக்க நுழைக்காம இருந்தாங்க, அதனாலதான் அவங்க 102 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னானா. அதை கேட்ட அந்த அம்மா அதிர்ச்சி அடைஞ்சு கொஞ்சம் வெக்கப்பட்டாங்களாம். ஐயோ நமக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இருக்கிற சின்ன பசங்களுக்கு நம்ம யாருமே advice கொடுக்க முடியாதுங்க. அவங்க பெற்றோர்களே இருந்தாலும் சரி, வீட்டில் வயதானவங்க யாருமே இருந்தாலும் சரி, பசங்க வந்து நிறைய எக்ஸ்போஷர் இல்லையா, அதனால அப்படியே நறுக்குன்னு பதில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க, ஒரு 8 வயசு பையன், ஒரு கொஞ்சம் நடுத்தர வயது பெண்மணி வந்து ஏதோ ஒரு advice பண்ணியிருக்கிறாங்க, ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிடாதப்பா அப்படின்னுட்டு. அதில் ஒரு தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை. அதுக்கு என்னுடைய லைஃப்ல நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க அந்த 8 வயது பையன் சொல்லியிருக்கான் பாருங்க. இதுதாங்க லைஃப். இப்போ இருக்கிற நடைமுறையில், இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம எல்லாரும் இப்படி தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் மூக்க நுழைச்சிட்டு இருக்கோம். நம்ம வந்து இந்த ஒரு சின்ன விஷயம், சின்ன ஒரு நிகழ்ச்சி மூலமாக நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதனால எங்கெல்லாம் நம்ம மூக்க நுழைக்கக்கூடாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம் இந்த நிகழ்ச்சி மூலமாக. இதுக்கு தாங்க சொல்லுவாங்க, உப்பும் உரிமையும் அதிகம் போனால் உணவும் உறவும் கசந்து போகும்னு சொல்லுவாங்க. இந்த சம்பவத்திலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? தேவையில்லாம நாம யாரையும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்க. பாருங்க, எல்லாமே நம்ம ஒரு அளவோட இன்னொருத்தரோட லைஃப்ல நம்ம போக் பண்ணாம மூக்க நுழைக்காம இருக்கிறது நல்லது.
இது ஒரு சம்பவம் ஆச்சுங்களா. இன்னொரு சம்பவத்தில் பாருங்க, ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜஸ்லாம், இப்போ எல்லாமே காலையில் தூங்கி எழுந்த உடனே குட் மார்னிங்லேருந்து குட் நைட் வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் மெசேஜஸ் வந்துகிட்டே இருக்கோம் இல்லைங்களா. அதில் சில ஸ்கேம் நியூஸ் எல்லாம் கூட வர ஆரம்பிக்குது. அதாவது இந்த பேங்க்கில் நிறைய ஸ்கேம், நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எல்லாம் எடுத்துடுறாங்க, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் தெரிஞ்சால் ஃபோன் நம்பர் தெரிஞ்சால் எடுத்துடுறாங்கன்ற ஒரு சில செய்திகள்லாம், ஸ்கேம் செய்திகள்லாம் வருது இல்லைங்களா. அந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு மெசேஜை. அதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன பண்ணாரா, ஐயோ நம்ம அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ ரூபாய் இருக்கே, இதை யாருன்னா எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணுறதுக்காக பைக்கை எடுத்துக்கிட்டு ரொம்ப வேகமாக பேங்க்கை நோக்கி போய் பேங்க்கில் தான் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணாருங்களாம். அவருடைய அக்கௌண்ட்டில் ஒரு 25,000 ரூபாய் இருந்திருக்குங்க. அது அப்படியே கரெக்டாக அந்த 25,000 ரூபாய் அவர் அக்கௌண்ட்டில் இருக்குது. அதை பார்த்த உடனே அவர் ரொம்ப பெருமூச்சு விட்டு, அப்பாடா நம்ம பணம் சேஃபாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வெளியில் வந்து ஆறான். வெளியில் வந்து தான் வண்டியை எங்கே பார்க் பண்ணியிருக்கிறோம் பார்த்து அந்த வண்டியை எடுக்கலான்னு வரும்போது அவர் பார்க் பண்ணி வச்சிருந்த இடம் காலியாக இருக்குங்களாம். வண்டியை யாரோ எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. பாருங்க, ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜை வந்த உடனே அது ஒரு ஸ்கேம் மெசேஜ் தான். அதுக்காக இவர் ரொம்ப அதிபுத்திசாலித்தனமாக இருக்கணும், முன்ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினச்சிட்டு அவசர அவசரமாக யார்கிட்டயுமே டிஸ்கஸ் பண்ணாமல் பேங்க்ல போய் தன்னுடைய அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணியிருக்காரு. அந்த செக் பண்ணுற கேப்பில் யாரோ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாருங்க, அவர் எதுக்கோ போய் கடைசியில் அவருடைய வண்டி தொலைஞ்சு போனது தான் மிச்சம். இதனால் நம்ம எதுக்குமே அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, வாட்ஸ்அப் மெசேஜஸ் எல்லாம் வந்து நிஜ வாழ்க்கைக்கு ஒத்து வராதுங்க. அதனால நீங்கள் எல்லார்கிட்டையும் அதை பற்றி சரியான ஆட்கள்கிட்ட புரிதல் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் உங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கேம் மெசேஜஸ், இந்த ஸ்கேம் நியூஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் முக்கியத்துவம் தராதீங்க. இன்னொரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. இது ஒரு வயதானவர், ஒரு 60 வயது மதிக்கத்தக்கவர். அவர் வந்து எப்போவுமே தான் ரொம்ப பர்ஃபெக்ட் அந்த மாதிரி நினச்சிட்டு வாழ்ந்துட்டு வரவர். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் வாழ்ந்திருக்காரு. எல்லா விஷயத்துலையுமே அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருந்திருக்காரு உண்மையாகவே சொல்ல போனாக்கா. அந்த மாதிரி இருக்கிறவர் ஒரு நாள் என்ன பண்ணார், ட்ரெயினில் போயிட்டு தன்னுடைய டிக்கெட் நம்பரை பார்த்து அந்த சீட்டில் உட்காந்துட்டாருங்க. அவர் உட்காந்த கொஞ்ச நேரத்தில் ஒரு பெண்மணி வந்தா. ஒரு பெண்மணி வந்து, ஐயா இது என்னுடைய சீட்டு, நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் எழுந்துக்கோங்க, இது என்னுடைய நம்பர் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கா. அவர் ரொம்ப பர்ஃபெக்ட் இல்லையா, அதனால கொஞ்சம் அதிகமாகவே சத்தத்தோட, யாரை பார்த்து நீ கேட்குற, இது என்னுடைய சீட்டு, இது நான் ரொம்ப பர்ஃபெக்ட், இது வரைக்கும் என் வாழ்க்கையில தவறு நடந்ததே கிடையாது, அதனால நீ வந்து என்கிட்டலாம் சொல்லாத அப்படின்னு கொஞ்சம் காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. கத்தின உடனே அந்த லேடி வந்து கொஞ்சம் அமைதியாயிட்டா. அமைதியாயிட்டு வண்டி மூவ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, என்ன சொல்றதுன்னு தெரியாம. வண்டியும் நகர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஐயா என்னுடைய டிக்கெட் பாருங்க பாருங்க என்ன போட்டிருக்கு அப்படின்ட்டு காமிக்கிறார். L23 அப்படின்னு போட்டிருக்கு. அவரும் பார்க்குறாரு, நீ பாரு என்னோட டிக்கெட்டை பாரு, L23 போட்டிருக்கு அப்படின்னு காட்டுறாரு. அந்த லேடியும் அந்த டிக்கெட்டை வாங்கி பார்த்துட்டு, ஆமாங்க ஐயா உங்கள் டிக்கெட்டு கரெக்டு தான், L23 தான் சீட் போட்டிருக்கு, கரெக்டு தான், சீட்டு கரெக்டு தான், ஆனால் நீங்கள் ஏறின வண்டி தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களா. பாருங்க, இது எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குது. அதாவது அவ சொல்கிறா மறுபடியும், ஐயா நீங்கள் எங்கே போகணும்? நான் வந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா இந்த வண்டி கோயம்புத்தூர் போகுது, நீங்கள் போக வேண்டிய வண்டி இது இல்லை, இது கோயம்புத்தூர் போகிற வண்டி, நீங்கள் சென்னைக்கு போகிற வண்டி வந்து இது கிடையாது, சீட் நம்பர் கரெக்டு தான், ட்ரெயின் இது கிடையாது அப்படின்னு சொன்னாலாம். அமைதியாகவே சொன்னாலாம். அப்போ தான் அவர் மறுபடியும் செக் பண்ணோடனே தன் தவறை உணர ஆரம்பித்தார். பாருங்க, ரொம்ப புத்திசாலித்தனம்னு நம்ம நினச்சிக்கிறோம் எப்போவுமே, நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட், நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட், எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்ட் அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லைங்களா? சில சமயம் யானைக்கும் அடி சறுக்கும். அதனால நமக்கு எப்போ வேணாலும் நம்மளுக்கு தவறு நடக்கிறதுக்கு, நமக்கு நம்மையும் அறியாமல் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால நாம செய்யறது தான் எப்பவுமே கரெக்டு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம யார்கிட்டையும் வாதாடக்கூடாது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்ம அவங்க சொல்றதுல ஏதாவது இருக்குமோன்னு நம்ம செக் பண்றது தப்பு கிடையாதுங்க. கண்ணை மூடிட்டு நான் பர்ஃபெக்ட் அப்படின்னு நினைச்சாரு பாருங்க, அது எவ்வளோ பெரிய தப்பு. அதுல ஒரு அவமானமும் அவருக்கு இருந்தது. அவமானம் மட்டும் படலைங்க, அதோட என்ன, அவர் வண்டியை மிஸ் பண்ணிட்டாரு. பாருங்க, ஒரு சின்ன விஷயம், ஆனா எவ்வளவு பெரிய தவறு நடந்திருக்கு பாருங்க. இந்த சம்பவத்தின் மூலமா நான் என்ன சொல்ல வரேன்னா, we are not always perfect. நம்ம எப்பவுமே சரின்னு நம்ம சொல்லிக்க முடியாது. தவறு நடப்பது இயற்கை தான். அதனால யார்கிட்டயாவது ஆர்கியூ பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம சரியா இருக்கிறோமான்னு தெரிஞ்சுக்கலாங்க. இதுதாங்க இந்த சம்பவத்தின் மூலமா நான் சொல்ல வந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். இப்போ நான் இந்த 3 விஷயத்த சொல்லியிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சம்பவத்துல என்ன நடந்தது? தேவையில்லாம இன்னொருத்தருடைய வாழ்க்கையில நம்ம மூக்க நுழைக்க கூடாது. ரெண்டாவது சம்பவத்துல என்ன பார்த்தோம்? தேவையில்லாத மெசேஜஸ், வாழ்க்கையில தேவையில்லாத மெசேஜஸ்லாம் வாட்ஸ்அப்ல வருது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்து நம்ம ஏமாந்து போகக்கூடாது. மூணாவது விஷயம் பாருங்க, தேவையில்லாம ஆர்கியூ பண்ணி கடைசியில அவர் தான் தனது தப்பை ஒத்துக்கிட்டு மனசு கூனி குறுகி போனார் இல்லைங்களா? அதனால இந்த 3 சம்பவங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, தேவையில்லாத சிலவற்றை நாம் தவிர்ப்போம். மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.